அனைவருக்கும் வணக்கம். நான் மதி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு சூப் ஒன்று காய்ச்ச போகிறோம் ரெஸ்டாரண்ட்டில். அந்த சூப் எப்படி காய்ச்சுறன்றது தான் காட்ட போகிறேன். அதோடு சேர்த்து நான் சூப் காய்ச்சின்றிருக்கே எப்படியும் சாப்பாடுகள் வரும், மத்தியான சாப்பாடு வரும். அதுகளும் செய்தால் என்னென்ன சாப்பாடு செய்து நான்ன்றதை காட்டுறேன் உங்களை வீடியோவில், அதை நீங்கள் பார்க்கலாம். அதோடு சேர்த்து இந்த கிழமைக்கான நாள் சாப்பாடு நாங்கள் அந்த மெனு வந்து போடுறது எழுதி போடுவோம் போட்டில், இன்ன சாப்பாடு இந்த கிழமைக்கு இருக்குன்னு சொல்லி எங்களுடைய ஸ்பெஷல். அதுக்கும் தேவையான சாமான்களை தயார்படுத்தினான். என்னென்ன ரெண்டு சாப்பாடு செஞ்சு நான் இந்த கிழமைக்கு ஃபுல்லாக அந்த சாப்பாடு இதில் இருக்கும். போர்டில் எழுதி போடுவோம் என்ன சாப்பாடு என்ன விலைன்னு சொல்லி. அந்த சாப்பாடுக்கும் அது அந்த ஒரு கிழமைக்கானது ஒரு மூன்று நாளைக்கானது செய்து வைக்கணும். பிறகு முடிய திரும்ப செய்யணும். அப்போ நான் அதுக்கான தயார்படுத்தலும் செய்திருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது அநேகம் அந்த ரெண்டு சாப்பாடும் வந்து வீடியோ முடிவில் தான் வரும். அதால் நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்கணும். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். சூப் செய்கிறது எப்படின்றதை பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரியும் சலரின்றது சலரியும் பொரியும் எடுத்துருக்கிறேன். பொரியை வந்து நல்லா கழுவணும், உள்ளுக்க மண் இருக்கும், அதில் கழுவி போட்டு தான் எடுக்கணும். இப்போ நான் சின்ன சின்ன இந்த அளவில் வெட்டி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த சலரியும் ஒரு பாதி சலரி வெட்டி எடுக்கணும், அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் சலரின்ற அந்த மேல் தோலை சீவி வெளியில் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்கணும் செலரியை. காட்டுறேன் பாருங்கள் இப்படி வெட்டி எந்த அளவு சைஸில் வெட்டி எடுத்துக்கிறான்னு சொல்லி. நான் ஒரு அஞ்சு லிட்டர் காய்ச்சுற அளவுக்கு தான் இந்த பாதி செலரியை எடுத்துக்கிறேன். அஞ்சு லிட்டர் தண்ணி தேவை, அதுக்கான அளவுக்கு இந்த செலரியை ஒரு பாதி செலரியை எடுத்துக்கேன்.
இவ்வளோ பொரியன்னு சொன்னால் பொரியன்றது வந்து லீக்ஸ், லீக்ஸை தான் பொரியன்றது.
பார்த்தீங்களா, இப்படி வெட்டி போட்டு அதே பிறகு சின்ன துண்டாக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டு அதையும் அங்கால ஒரு சைடில் வச்சிருக்கிறேன். பா இப்போ வந்து அந்த கழுவி வச்ச லீக்ஸையும் அதுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ வந்து கேரட் எடுத்துக்கிறேன், ஒரு நாலு அஞ்சு கேரட். அதுண்ட மேல் தோலை சீவி போட்டு இப்போ அந்த சலரி எப்படி வெட்டி துண்டு துண்டாக எடுத்தனோ அதே மாதிரி கேரட்டையும் வெட்டி துண்டு துண்டாக எடுக்கணும். இப்போ பாருங்க, அப்படி வெட்டி கண்ணி கேட்கலையே ஏதோ ஒரு சாப்பாடு ஒன்று வந்துட்டுது. அதையும் போய் பார்ப்போம். அதுக்கிடையில் டீ எடுத்து நான் குடிக்கிறதுக்கு அதையும் குடிச்சு கொண்டு என்ன சாப்பாடுன்றதை பார்ப்போம். ம் சரி, பார்த்தீங்களோ, கரெக்டாக துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டேன். அதே வந்து டொப்புக்க போடுவோம். அதோட இது இப்போ வந்த சாப்பாடு ஒன்றை செய்வோம். அது சின்ன சாப்பாடு ஒன்று தான். இது இத்தாலி சாப்பாடு. இது வந்து மெயின் சாப்பிடுறதுக்கு முன்னம் இப்படி ஒரு சாப்பாடுகள் இத்தாலிக்காரர் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் அப்படி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு சாப்பாடு தான் வந்திருக்கு. பானுக்குள்ளே தக்காளி பழம் வச்சு கொடுக்குறது. அதை காட்டுறேன்னு பாருங்கள். இதுக்கு பேர் புருஸ்கெட்டான்றது.
இப்போ பாருங்க, இப்படி நாலு துண்டு எடுத்து அதை தக்காளி பழத்தை மேலே போட்டுட்டு இப்போ ஒருக்கா திரும்பவும் ஒருக்கா சூடாக்கிட்டு தக்காளி பழத்தோட வச்சு சூடாக்கிட்டு அதைத்தான் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோப்பை கோப்பையை டெக்கரேட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே தான் இதை வச்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து இதுக்கு மேலே அந்த துருவி வச்சுருக்க சீஸ் அதை தக்காளி பழத்துக்கு மேலே போட்டுட்டு அப்படியே இதை வந்து வெளியில் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வெளியில் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த வெட்டி வச்ச சலரி, பொரி, கேரட் இது மூண்டையும் ஒரு பாத்திரத்துக்கு போட்டுட்டு அப்படியே தண்ணியை பிடிச்சி அடுப்பில் வைக்க போகிறோம் கொதிக்கிறதுக்கு. இதை கொதிக்க வச்சுட்டுருக்கே ரெண்டு சாப்பாடு வந்துட்டு அதுவும் ஒரு சைடில் செய்கிறேன்னு பாருங்கள். இது வந்து கீரோஸ். இங்கே பார்த்தீங்களா, சூப் அவிய வச்சாச்சு. அங்கால வந்து கீ ரோஸும் ஒரு நூடுலும். அதுக்குள்ளே இன்னும் ரெண்டு சாப்பாடு இருந்தது, அதையும் வச்சுக்கோம் பாருங்கள். இது வந்து ஒரு சலாட், சலாட்டுன்றது அதுக்குள்ளே இறைச்சி, கோழி இறைச்சி வச்சுக்க. பார்த்தீங்களா எத்தனை சாப்பாடு வந்துட்டு. நான் அங்கால அது செய்த நிற்கலையே வெவ்வேறு சாப்பாடுகள் வந்தது. நான் அதிலேயும் ஒரு சைட்டால் மலை மலண்டு கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
இங்கால வந்து உருளைக்கிழங்கு தோல் உரித்து தண்ணிக்கு போட்டு வச்சுக்கேன். அதையும் வந்து அந்த கேரட் மாதிரி சின்னதாக வெட்டிட்டு அதுக்குள்ளே போட்டு அவிய விடணும். ஏண்டா இந்த தண்ணியை கொதிச்சிட்டுது. இப்போ உருளைக்கிழங்கு போட்டால் தான் சரியாக இருக்கும். முதல்லயே போட்டிருந்தா கரைஞ்சிருக்கும். அதெல்லாம் இந்த தண்ணி கொதித்து முடிக்கிற அளவில் போடணும். இது வந்து சூப் சூப் பவுடர். இதுக்கு போடுறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். அதுக்கிடையில் இங்கே பிட்சா வந்துட்டுது. அப்போ பிட்சாவும் செய்து இப்போ கொடுக்க போகிறோம் பாருங்கள். பார்த்தீங்களோ, உருளைக்கிழங்கு போடுறோம். இது கொஞ்சம் நேரம் அவிய விடணும். அப்போ உருளைக்கிழங்கு கடந்து அவியுது. இப்போ நான் காய்ச்ச போகிறது என்னன்னு சொன்னால் பருப்பு சூப்பு. இது ஒரு ப்ரௌன் கலர் பருப்பு. இதைத்தான் இன்றைக்கு சூப்பாக காய்ச்ச போகிறோம் பாருங்க. இதுக்கு பேர் லிஞ்சன் சூப் பண்ணுவாங்க இங்கே. அடுத்த பிட்சா அதுவும் செய்தாச்சு. பார்த்தீங்களோ, அதுக்குள்ள பேர்கர் வந்துட்டுது. அந்த பேர்கரும் இதில் கிரில்ல போட்டிருக்கேன். அது செய்கிறக்கா போட்டிருக்கு. பேர்கர் முடியுது. அதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் அதுதான் கொடுக்க வேணும் பேர்கரோட சேர்த்து. இப்போ இந்த பேர்கர் செய்கிறது எப்படின்றத பாருங்கள். இதை வந்து பக்கோப்பில் சூடாக்குறேன். பானை சூடாக்கி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு சோஸ் போட்டாச்சு. சோஸ் போட்டு முடிய சலாட் வைக்கிறேன். சலாட்டும் வச்சாச்சு. சலாட் வச்சு முடிய இறைச்சி கொண்டு வந்து வச்சு அதுக்கு மேலே வெங்காயம் தக்காளி பழம் போட்டு மூடியாச்சு. இப்போ பேர்கர் முடிஞ்சுது. இப்படி தான் பேர்கர் கொடுக்கணும். வழியில் நாங்கள் எங்களோட இதில் கொடுக்குறோம். சூப்பு ரெடி ஆகிக்கொண்டிருக்கு. இப்போ இதுக்குள்ளே வந்து பருப்பும் போட்டு சூப்பு ரெடி ஆகிக்கொண்டிருக்கு. Okay, soup ready.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் கீரோஸ். கீரோஸ் செய்ய போகிறோம். இப்படி பேக்கெட்டில் வரும் பண்டி இறைச்சி இது. இதை வந்து இப்படி வெட்டி துண்டு துண்டாக்கி அதுக்கு பவுடர் போட்டு செய்கிறது, அதுதான் கீரோஸ். இது வந்து ஒரு கிறிஸ்லான்காரர்கிட்ட சாப்பாடு, கிறிஸ்லான் நாட்டு சாப்பாடு தான் இது. இங்கேயும் நல்லா ஓடும் இது. அது அந்த இப்போ நான் பேக்கெட்டில் காட்டின இறைச்சியை இப்படி துண்டு துண்டாக வெட்டி எடுக்கணும். மெல்லிய துண்டாக வெட்டி எடுத்துட்டு அதையே நீ இன்னும் சின்ன சின்ன துண்டாக வெட்டணும். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவில் இந்த அளவு சைஸில் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுக்கணும். எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து பவுடர்கள், மசாலா பவுடர்கள், அது இங்கே கிறிஸ்லான் மசாலா பவுடர், அதை தூவி தான் இது கீரோஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, இது வந்து ஃபெஃபர், வெள்ளை பெப்பர் எடுத்துக்கிறேன். பெப்பர் தூவுற அளவான தேவையான அளவு. அதுக்கு அடுத்ததாக வந்து உப்பு எடுக்க போகிறேன். இப்போ உப்பையும் பாருங்க, ஒரு ரெண்டு கையளவு, ஒரு தேவையான அளவு, ஆக கூட போடவும் கூடாது, ஓரளவாக போட்டால் காணும். இப்போ அடுத்தது வந்து உப்பு போட்டாச்சு. இப்போ பாருங்க, அப்புறம் வந்து இது உள்ளி, அரைச்ச உள்ளி, அரைச்ச உள்ளி போடுறேன். இது வந்து கீரோஸ் பவுடர். இது வந்து பேக்கெட்டில் விற்கிது கடை வழியாக, இங்கே கடை வழியாக இதை வேண்டலாம். இது வந்து நான் தேவையான அளவு போட்டு கொள்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் விட போகிறோம், தேவையான அளவு எண்ணெய். இதுக்கு தேவை எந்த அளவுக்கு தேவை, ஆகக்கூட எண்ணெய் விடக்கூடாது, ஒரு அளவாக எண்ணெயை விடலாம். இங்கே எண்ணெயை விட்டுட்டேன். இப்போ நல்லா குழைக்கணும், எல்லாம் ஒன்றா சேறு மட்டும் குழைக்கணும். நல்லா குழைச்சி அதில் உள்ள மசாலா எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா குழைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு முதல் ஏற்கனவே ஒன்று வெட்டி வச்சுக்கேன். ரெண்டும் சேர்த்து அஞ்சு கிலோ, ரெண்டையும் ஒண்டாக்கிட்டு கொண்டு போய் கூல் ஹவுஸில் வைக்க போகிறோம். கூல் சரங்கில். இது கூல் சரங்கில் இருந்தால் தான், ஒரு நாள் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்காக கூல் சரங்கில் கொண்டு போய் வைக்க போகிறோம்.
இப்போ பாருங்க, ரெண்டாவது சாப்பாடு தயார் பண்ண போகிறேன். அதுக்கு கேரட் வெட்டி வச்சுக்கேன். கேரட்டை வெட்டி வச்சுட்டு இங்கே தண்ணியை கொதிக்க விட போகிறேன். ஒரு சைடில் தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ தண்ணி கொதிச்சுட்டு அதுக்குள்ளே கேரட்டை போட போகிறேன். இந்த கேரட்டை அவிச்சு வெளியில் எடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து இதில் கோழி இருக்குது. இந்த கோழியை அவிச்சு எடுக்க போகிறேன். பாருங்க, கோழியை நல்லா அவிச்சு எடுக்கணும். நல்லா அவிச்சு எடுத்து வெளியில் வச்சுட்டு பார்த்தீங்களா, கோழி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ அதை எடுத்து வெளியில் வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பச்சை கடலை எடுத்து வச்சுக்கேன். இந்த கடலையை அவிச்சு வச்சுருக்கு. இதையும் இந்த கேரட்டையும் எடுத்து வச்சுக்கேன். இங்கால வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்துருக்கேன். இந்த பாலை வந்து இதில் வந்து இந்த ஏற்கனவே கொதித்த அந்த கோழி சூப் தண்ணியில் ஒரு கொஞ்சம் எடுத்துக்கேன். இதுக்குள்ளே போட்டு காய்ச்ச விட போகிறேன். காய்ச்ச விட்டு கொண்டு இருக்க இங்கால ஒரு கொஞ்சம் பட்டர் எடுத்து உருக விட்டுருக்கேன். இதுக்குள்ளே இந்த மாவை போட்டு நல்லா கிண்டி விட்டால் ஒரு தடிப்பான ஒரு இந்த அளவு தடிப்பில் வரும். இப்படி வந்தோடனே இதை எடுத்து இந்த பாலுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் அவிய விட போகிறேன். ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இப்போ எப்படி என்று காட்டுறேன். இப்படி ஊற்றினா இப்படி ஊற்றப்படணும், ஆக கட்டியாமல் இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு இந்த கோழியை அவிச்ச கோழியை வந்து இப்படி வெட்டி வச்சுக்கணும் துண்டு துண்டா. இதே எல்லாத்தையும் ஒண்டா இதுக்குள்ளே போட்டு மிக் நல்லா வ நல்லா கலந்துட்டு விட்டால் சரி. இது ஒரு சாப்பாடு. இதுக்கு பேர் வந்து ஹூன ஃப்ரிக்கசை.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதா நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.